சூப்பரான டேஸ்ட்டான மொறு மொறு உளுந்து வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்து ஒரு அரை கிலோ 4 ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம கிரைண்டரில் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் தனியாக. இது கூட வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி கொஞ்சமாக போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோடாப்பு லைட்டாக போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து இதை நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கையில் தட்டி இந்த மாதிரி உள்ளே வந்து ஓட்டை போட்டு நம்ம எண்ணெய் சூடானதும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து மாவு அரைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாது. அப்படின்னா வந்து வடை வரவே வராது. லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக தண்ணி தெளித்து அப்படின்னா நம்ம அரைச்சோம் அப்படின்னா புசு புசுன்னு நம்ம மொறு மொறுன்னு வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.